வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. பத்ரகாளியம்மன் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது என்று பார்த்தீங்கன்னா, அதாவது கேரளா மாநிலம் பாலக்காடு, பொள்ளாச்சியிலிருந்து பாலக்காடு பார்டரில், அதாவது கரடிப்பாறைக்களம்னு ஒரு ஊர் இருக்குது. அதாவது மூலக்கடை ரொம்ப ஃபேமஸான ஒரு பால் சொசைட்டி இருக்கிற இடம். அந்த இடத்துக்கு பக்கத்தில் கரடிப்பாறை களம்ங்கிற ஒரு ஊரில் பத்ரகாளியம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் தான் வந்துட்டு பூச்சட்டி எடுத்து எல்லாம் ஆடி வர்றாங்க. அதாவது பூவோடு, இப்போ நம்ம ஊரில் பூவோடுன்னு சொல்லுவாங்க, பூச்சட்டின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூச்சட்டிக்கு வந்துட்டு எல்லாம் விறகெல்லாம் போட்டு நல்லா தீ வச்சு நல்லா குபு குபுன்னு எல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு வைங்க, நல்லா எல்லாருமே ரெடியாக இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா என்னோடய மக இந்துவும் பூச்சட்டி எடுத்து வர்றாங்க. அதுக்கு உண்டான ஆயத்த பணிகள் தான் தற்போது நடந்துகிட்டு இருக்குது. அதோட என் மாப்பிள்ளையோட அக்கா பிரியாவும் பூச்சட்டி எடுக்கிறாங்க இன்றைக்கி. அதனால் நாங்கள் அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே போனப்போ நான் அதை பார்க்க முடிஞ்சுது. உண்மையிலையுமே அது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக தெரிஞ்சுது. எல்லாம் விறகெல்லாம் வச்சு குபு குபுன்னு நல்லா எரியுது. பரவாயில்ல, உங்கள் கோயில் வந்து மிக சிறப்பான இடத்துல அழகாக அமைஞ்சிருக்குது. நல்லா இந்த ஏரியா ஃபுல்லாகவே தென்னை மரங்க தான். எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நன்றி.